அன்பான ADHISAYAM TV நேயர்களே, உங்களை யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட வாழ்வை மாற்றும் வார்த்தை என்கிற நிகழ்ச்சியின் மூலியமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கர்த்தராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அநேக காரியங்களை, அற்புதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய அவர் காத்து கொண்டு இருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை தவறாமல் பாருங்கள், அநேகருக்கு அறிமுகம் செய்து வைங்க. ஏன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதனால தான் அந்த நிகழ்ச்சியின் பேர் வாழ்வை மாற்றும் வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை வந்து உங்கள் வாழ்வில் அநேக மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம இந்த நாளில் கூட வாழ்வை மாற்றும் வார்த்தை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க ஆண்டவர் விரும்பியிருக்கிறார். இந்த நாளில் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக சொல்லி அவங்க வாழ்க்கையில் என்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றத்தை கொடுத்தார் என்பதையும் சொல்லி உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் சில வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் அந்த வசனத்தை கேட்டு ஆண்டவர் அவங்க வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுத்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேலின் எழுதின புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதல் இரண்டு மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. பிரியமானவர்களே, எங்கள் வசனம் சொல்லுகிறது, எல்கானா என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவருக்கு பெனின்னாள் அன்னாள் என்கிற இரண்டு மனைவிகள் இருக்கிறாங்க. பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது, அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுது. பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க அநேகருடைய வாழ்க்கையில் கூட இந்த மாதிரி ஒரு பிள்ளை இல்லைன்ற நிலைமை இருக்கலாம், ஆசீர்வாதம் இல்லைன்ற நிலைமை இருக்கலாம்.
எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த காரியத்தில் மாற்றத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, இந்த அன்னாளின் வாழ்க்கையில் பிள்ளை இல்லை என்ற நிலைமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றினார். அதை நான் உங்கள் நடுவில் அறிவிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில் இல்லாத ஆசீர்வாதத்தை, இல்லாத ஒரு நன்மையை உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகிறார். எப்படி அந்த அன்னாளினுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மாற்றத்தை கொடுத்தார் என்றால், அந்த தொடர்ந்து நான் வச வசனங்களை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்ததுனால அன்னாளை பார்த்து மிகவும் மனமடிவாக்கி வேதனைப்படுத்தி அவளை ரொம்ப மனங்கசந்து அழ வைக்கிறார். பிரியமானவர்களே, அப்போ அவருடைய புருஷனாக எல்கானா வந்து ஆறுதல் படுத்துகிறார், சமாதானப்படுத்தி சொல்லி சமாதானப்படுத்தி பார்க்கிறார். என்னன்னா, அன்னாளே நீ ஏன் அழ அழுகிறாய், நீ ஏன் சாப்பிடாது இருக்கிறாய், பத்து குமாரரை பார்க்கலாம் நான் உனக்கு அதிகமாக இருக்கிறேனே அப்படின்னு எவ்வளவோ ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி இந்த அன்னாளை தேற்றுகிறாள். பிரியமானவர்களே, ஆனாலும் அன்னாளுக்கு ஒரு சமாதானமும் இல்லை, ஒரு ஆறுதலும் இல்லை. ஆண்டவர் தான் அந்த அன்னாளின் வாழ்க்கையில் சமாதானத்தையும் ஆறுதலையும் கொடுக்க அவர் புரிந்து கொண்டார். இந்த அன்னாள் என்ன செய்கிறாள் அப்படின்னா, அதே முதலாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுதி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரக்கண் பத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினாள். பிரியமானவர்களே, இவ்வளவா துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி அழுது கொண்டிருந்த அன்னாள் ஒரு முடிவு பண்ணுறா. என்ன பண்ணுறான்னா, ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஜெபிக்கிறா. பிரியமானவர்களே, அவருடைய கணவனாக எல்கானா எவ்வளோ ஆறுதல் படுத்தி பார்த்தார், எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்த்தார். அவருடைய இருதயத்தில் சமாதானம் வந்த வரல, ஆறுதலும் வரல. ஏன்னா அவருடைய சக்களத்தியாகிய பெண்ணினால் அவர் துக்கப்படும்படி பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒன்று செய்தா தீர்மானம், ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நாம் ஜெபிக்கலாம் அப்படின்னு ஆண்டவரை நோக்கி பார்த்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட யாரோ உங்களுக்கு ஆறுதல் சொல்லலினாலும், யாராலும் யாரோ உங்களுக்கு சமாதானம் சொல்லி கொண்டிருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானமும் ஆறுதல் இல்லாமல் இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சமூகத்தை நோக்கி பாருங்க. இந்த அன்னாளை தான் செய்தாள். அவள் போய் மனங்கசந்து அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணால்னு வேதம் சொல்லுது. பிரியமானவர்களே, அன்பான அதிசயம் டிவி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து மாற்றத்தை கொடுக்க போகிறார். என்னன்னா, என் அன்னாள் செய்தது போல ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பாருங்க. ஏசப்பான்னு ஒரு வார்த்தை அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. அவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு நிச்சயம் ஆண்டவர் துக்கத்தை மாற்றி, ஆண்டவர் அவர்கள் கண்ணீரின் நிலைமையை மாற்றி அற்புதங்களை செய்து அன்னாளை சந்தோஷப்படுத்தினார். பிரியமானவர்களே, எப்படி சந்தோஷப்படுத்தினால் நாம் பார்க்கலாம். தொடர்ந்து வேதத்தை வாசிக்கலாம். அதே ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில் அன்னாள் மனங்கசந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது ஜெபிச்சால், ஆண்டவரே உன் சமூகத்தில் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தீங்கன்னா அப்படின்னு ஒரு ஜெபத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் ஜெபித்ததை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதே போல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி எந்த காரியத்துக்காக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமோ, எந்த காரியத்தில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணுமோ அந்த காரியத்தை சொல்லி இந்த அன்னாளுக்கு என்ன அற்ப மாற்றம் வேணும்னா பிள்ளை இல்லாத நிலைமை மாறணும் அப்படின்னு இந்த அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்தால் பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால் பிரியமானவர்களே. அதே போல் நீங்களும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்தில் ஆண்டவர் மாற்றத்தை கொடுக்க வேண்டுமோ நிச்சயமாய் கொடுப்பார். இப்போ இந்த அன்னாளின் வாழ்க்கையில் என்ன செய்தார் பார்க்கலாம். அன்னாள் மனங்கசந்து அழுது ஜெபிக்கிறார். இப்போ அங்கே இருக்கிற ஊழியக்காரர் ஆசாரியன் பார்க்கிறார். ரொம்ப நேரமாக விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த அன்னாளினுடைய சத்தம் கேட்கப்படலை. வசனம் சொல்லுகிறது, அவருடைய இருதயத்தில் பேசி கொண்டிருந்தால் சத்தமோ கேட்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறது பிரியமானவர்களே. அப்போ இந்த ஏலி ஆசாரியாருக்கு ஊழியக்காரர் சொல்றாரு, அன்னாளே நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், அன்னாளே நீ குடியை விட்டு விலக்குன்னு சொல்லும் போது அவர் சொல்றா, ஆண்டவனே நான் மதுவாகிலும் திராட்சரசமாகலும் குடிக்கவில்லை, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ. ஏன்னா இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அவங்களுடைய சக்களத்தியாக இருக்கிற பெண்ணினால் துக்கப்படும்படியான வார்த்தைகளை பேசுகிறார். அண்ணா பெண்ணினாளுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆனால் அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. அந்த பிள்ளை இல்லைன்ற வா நிலைமையை அறிந்த அந்த பெண்ணினால் இவளை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். வருஷந்தோறும் துக்கப்படுத்துகிறார். கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறாங்க, இப்பவும் அவளை துக்கப்படுத்துகிறார். அதுதான் ஒரு முடிவு பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்தில் என் வாழ்க்கையில் இந்த மாற்றம் வேண்டும்னு ஒரு கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கிறார் பிரியமானவர்களே. இப்போதான் அந்த ஊழியக்காரர் சொல்றார், நீ சமாதானத்தோடே போ, நீ ஆண்டவர் வாழ்க்கையில் சமாதானத்தை கட்டளையிடுவார் சொன்னார் பிரியமானவர்களே. அங்கே நான் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவனு அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான் பிரியமானவர்களே. இப்போ அந்த மனுஷன் ஊழியக்காரர் சொல்லுகிறார், நீ சமாதானத்தோடு போ, நீ எந்த காரியத்தில் மாற்றம் வர வேண்டும் என்று ஜெபித்தியோ, எந்த காரியம் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று நீ ஜெபித்தியோ, எந்த காரியம் வாழ்க்கையில் கஷ்டம் வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி கண்ணீர் வர வச்ச காரியத்தை மாற்ற வேண்டும் நீ ஜெபிச்சல, அதில் ஆண்டவர் உனக்கு சமாதானத்தை கொடுப்பார்னு சொல்லியிருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்கள் அதே அதிகாரத்தில் இருபதாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றால்னு வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுது அன்னாள் ஜெபித்ததுனால இன்னைக்கு அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்திருக்கிறது. என்ன மாற்றம் தெரியுமா பிரியமானவர்களே? பிள்ளை இல்லைன்ற நிலைமையை ஆண்டவர் மாற்றி விட்டார். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு நீங்களும் வந்தீங்கன்னா நிச்சயமாய் இந்த அன்னாளின் வாழ்க்கையில் பிள்ளை இல்லைன்ற நிலைமையை மாற்றி அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். இன்னைக்கு ஆண்டவருடைய நாமத்தினால அன்னாளுக்கு இன்னைக்கு சாமுவேல் என்கிற பிள்ளை இருக்கிறது பிரியமானவர்களே. இப்போ ஆண்டவர் பிள்ளை இல்லைன்ற நிலைமையை மாற்றி பிள்ளையை கொடுத்து ஆசீர்வதித்தார். அதே ஆண்டவர் இன்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். இந்த வார்த்தை நீங்கள் எங்கு கேட்டுக்கொண்டிருந்தாலும், எந்த இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது பிரியமானவர்களே. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்ணீரோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? அன்னாளை போல மன கிளேசத்தோடு இருக்கிறீங்களா? உங்கள் மன வேதனையை யாரிடத்துல சொல்ல முடியாமல் நிலைமையாக உங்கள் வாழ்க்கை இருக்கிறதா பிரியமானவர்களே? நிச்சயமாய் சொல்லுகிறேன், இந்த அன்னாளின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து சமாதானப்படுத்தி ஆசீர்வதித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலும் அதே மாற்றத்தை கொடுத்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உங்களை சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழ வைக்க அவர் இன்றைக்கும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் அவர் மாறாதவர் தேவனாக இருக்கிறார். நம்ம அவரை நோக்கி அவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாமா? இந்த அண்ணா ஜெபித்தது போல நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் பிரியமானவர்களே. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க விரும்பி தான் இந்த சத்தியத்தை உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் மாற்றும். அந்த வார்த்தை நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க பிரியமானவர்களே. இந்த அன்னாளின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து அற்புதங்களை செய்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்தை நீங்கள் கண்ணீரோடு இருக்கிறீங்களோ, எந்த காரியத்தில் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, இந்த நன்மை இல்லாததுனால, இந்த பிள்ளை இல்லாததுனால, இந்த ஆசீர்வாதம் இல்லாததுனால என்னை எல்லாரும் ஏளனமாய் பேசுகிறாங்க, என்னை வேதனைப்படுத்துகிறாங்க நீங்கள் சொல்கிறீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த காரியத்தில் அந்த நன்மை உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து இன்றைக்கி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்ம எல்லா கண்களை மூடி சில நிமிஷம் ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கலாம் பிரியமானவர்களே. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கணும். எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். என்னோட கூட சேர்ந்து நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள் பிரியமானவர்களே. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் மாற்றத்தை கொடுக்க போகிறார். நிச்சயம் அன்னாளின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து மகிழ்ச்சியை, சந்தோஷத்தையும் சமாதானத்தை கொடுத்தாரு. உங்கள் வாழ்க்கையில் அப்படி கொடுக்க போகிறார். நம்ம எல்லாம் ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கம் நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, இதோ இப்படி வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் சகோதர சகோதரிகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். அவங்க எங்கிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே. இயேசுவின் நாமத்தினால இந்த வாழ்வை, இந்த வார்த்தையினால அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்னாளின் வாழ்க்கையில் பிள்ளை இல்லைன்ற நிலைமையை மாற்றி அற்புதங்களை அதிசயங்களையும் செய்து அன்னாளை மகிழ்ச்சியாக்கிய வாழ்வை மாற்றின தேவன் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த இல்லைன்ற நிலைமையை மாற்றி, பிள்ளை இல்லைன்ற நிலைமை மாற்றி ஆண்டவர் அற்புதங்களை அதிசயங்களை செய்து அவங்களை கர்த்தர் சமாதானப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் கேட்கிறோம். ஒவ்வொரு ஜனங்களும் நோக்கி பார்க்கிற அவர்களை நீர் வெட்கப்படுத்தாத தேவனாயிருக்கிறீர். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொன்னீங்களே, அந்த வாக்கு கொடுத்த தேவன் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கேட்கிறோம்ப்பா. இல்லைன்ற நிலைமையை ஒவ்வொரு ஜனத்தைக்கும் இல்லைன்ற நிலைமை மாற்றி அவங்க வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களை நடக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த காரியத்தை எல்லாம் உன் சமூகத்தை நோக்கி அன்னாளை போல மனங்கசந்து அழுது ஒப்பு கொடுக்கிறாங்களோ அது எல்லாவற்றிலும் கர்த்தர் மாற்றத்தை கொடுத்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்களை எதிர்பார்க்கிற ராஜா, இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாபெரும் மாற்றத்தை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் மாற்றி அற்புதங்களை அதிசயங்களை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நிச்சயமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறார். அதை விசுவாசிங்க, அதை அறிக்கையிடுங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை பார்ப்பீங்க. தொடர்ந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மையை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் உங்களோடு சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தும். நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வாழ்வை மாற்றும் வார்த்தை Evangelist K. Murali, Jack Miss missionary இயக்கம், செல்வமந்தை கிராமம், நெமிலி தாலுகா, ராணிப்பேட்டை மாவட்டம், Tamil Nadu. தொடர்புக்கு எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஆறு மூன்று.